மீச வச்சவனே சட்டைய பிடிச்சு அடிப்போம். நக்கீரன் கோபால குறி வச்சு தவகாவின் ஆதவ் அர்ஜூனா கொடுத்திருக்கும் நேரடி மிரட்டல் தமிழக அரசியல்ல பயங்கர சலசலப்ப கிளப்பியிருக்கு. சமீபத்துல நடந்த தவக பொதுக்குழு கூட்டத்துல பேசின ஆதவ் அர்ஜூனா ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. எதிர்க்கட்சியா இருந்த திமுகவுக்கு 10 வருஷம் வேலை பார்த்ததுக்காக உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் சொன்னது ஒரு பக்கம் பெரிய ட்விஸ்ட். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு போலீஸ் தான் காரணம், நாங்க போலீஸ நம்பினது தான் எங்க தப்புன்னு மக்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஆனா இந்த பேச்சின் உச்சக்கட்டமா இருந்தது பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலுக்கு அவர் விடுத்த மிரட்டல் தான். மேச வச்ச ஒரு பெரிய நபர் எங்க தலைவர் விஜயோட சட்டையை பிடிச்சு அடிப்பேன்னு பேசினாராம். பத்திரிகையாளர்னா என்ன வேணுமானாலும் பேசுவீங்களா? தைரியம் இருந்தா தொட்டு பாருடா பார்க்கலாம், முடிஞ்சா எங்கள் தலைவரின் வீட்டுக்குள்ள போய் பாருன்னு நக்கீரன் கோபால குறிப்பிட்டு ஆதவ் அர்ஜூனா பேசியிருக்காரு. ஒரு பத்திரிகையாளரை ஒரு அரசியல் கட்சியின் பொதுச் செயலாளர் மேடையில வச்சு இப்படி நேரடியாக மிரட்டினது தமிழக அரசியல்ல இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்ல. இந்த மிரட்டலுக்கு நக்கீரன் கோபால் என்ன பதில் சொல்ல போறாருன்னு தான் இப்ப எல்லாரும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. அரசியல் களத்துல அனல் பறக்குது. ஒரு கட்சியின் வளர்ச்சிக்காக ஒரு பத்திரிகையாளரை இப்படி அச்சுறுத்துறது நியாயமா? இல்ல அந்த பத்திரிகையாளரின் விமர்சனம் வரம்பு மீறியதா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.